ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் நான்காவது கட்ட காசி தமிழ்ச் சங்கமம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் திரு கே. குமார் ராமசாமி ஆதித்தன் பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் இடம்பெறுகிறது. உடன் உரையாடுகிறார் எமது செய்திப் பிரிவின் தலைவர் திரு ஆர். சிதம்பரநாதன்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு விவாத நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வினை வெளிப்படுத்தும் வகையில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எண்ணத்தில் தோன்றிய ஒரு திட்டம்தான் காசி தமிழ் சங்கமம். தொடர்ந்து வெற்றிகரமாக 4 ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வரும் இந்த நிகழ்வு இன்னும் 2 நாட்களில் கன்னியாகுமரியிலிருந்து தொடங்குகிறது. இது பற்றி நம்மிடையே பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு குமார் ராமசாமி ஆதித்தன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர் காசி தமிழ் சங்கமத்தின் முதலாவது பதிப்பில் பங்கேற்றவர். ஸோ அந்த அடிப்படையில் அவர் இந்த பயணம் எப்படி இருந்தது, இந்த பயணத்தின் நோக்கம் எந்த வகையில் அவருக்கு பயனுள்ளதாக இருந்தது என்பது போன்ற தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நம்மிடையே வந்திருக்கிறார். வணக்கம் திரு குமார் ராமசாமி ஆதித்தன்.
வணக்கம்.
நம்ம அந்த காசி தமிழ் சங்கமத்தின் 4வது பதிப்பு வந்து டிசம்பர் 2ஆம் தேதி தொடங்குகிறது. அதுக்கான ரயில் பயணம் இந்த முறை வந்து நிறைய விரிவான திட்டங்கள் அமைத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அது மெருகேற்றப்பட்டு வந்திருக்குது. இந்த வருஷம் வந்து 29ஆம் தேதி கன்னியாகுமரியிலிருந்து தொடங்குது முதல் இது. மொத்தம் 7 ரயில் பயணங்கள் போகிறாங்க. டிசம்பர் 2ஆம் தேதி தொடங்கி 15ஆம் தேதி வரைக்கும் அங்கே நடக்குது. இப்போது நீங்கள் வந்து முதலாவது பங்கேற்றீங்க 2022ஆம் ஆண்டு. உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது? என்ன நோக்கத்துக்காக அழைத்துட்டு போனாங்கன்னு நீங்கள் நினச்சிங்க? அந்த நோக்கம் நிறைவேறியதா? உங்களுக்கு எந்த வகையில் அது பயனுள்ளதாக இருந்தது? நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துருங்க.
அதாவது காசிக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில் வந்து நீண்ட காலமாக கலாச்சார ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள சிவன் கோயில், பழைய காலத்து 1000 வருஷம் ஆன கோயில்கள், நூற்றாண்டு கண்ட கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதன் ஒரு சந்நிதி இருக்கும். அது என்ன எல்லா கோயில்களும் பெரும்பாலான கோயில்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தென்காசியில் பெரிய கோயில் இருக்குது. அந்த மாதிரி அதனால் தமிழ்நாட்டுக்கும் அந்த காலத்துக்கும் தொடர்பு. காசி ராமேஸ்வரங்கிற வார்த்தை வந்து ஒரு யாத்திரை குறிப்பிடுற மாதிரி தமிழ்நாட்டில் வந்து எப்போவுமே ஒரு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்தையும் யாராவது ஒருத்தர் ஒரே போயிட்டு இருப்பாங்க காசி. அதனால் காசிக்கும் இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப நாளாக ஒரு கலாச்சார ஆன்மீக தொடர்பு இருக்குது. அதை மீண்டும் மீட்டெடுக்கும் விதத்தில் தான் இந்த காசி தமிழ்ச் சங்கம நிகழ்ச்சி வந்து பிரதமர் மோடியினுடைய முயற்சினால் தொடங்கினாங்க. அந்த முதல் பயணம் வந்து ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் மக்கள் மத்தியில் பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ வந்து அந்த பயணத்தில் நானும் வந்து எழுத்தாளர் அந்த கேட்டகரியில் மொத்தம் 8 பிரிவாக பிரித்து 8 ரயில்கள், 3 பெட்டி, ஒவ்வொரு ரயிலிலும் 3 பெட்டிகள் வந்து இந்த பயணத்தில் செல்றவங்க மட்டுமே ஒதுக்கியிருந்தாங்க. அதுவும் சரியான போலீஸ் பாதுகாப்பு, துப்பாக்கி ஏந்த போலீஸ் பாதுகாப்பு, அது மணிக்கு ஒரு முறை அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு கண்காணிப்பு எல்லாமே டெல்லியில் அவங்க பிஎம் அலுவலகத்தை சொல்லி சொல்லி திட்டமிட்டு கூப்பிட்டு போனாங்க. அது மாதிரி இங்கேருந்து வர்றவங்களுக்காக உணவு ஏற்பாடெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்தே எல்லாத்தையும் அழைச்சிட்டு போனாங்க. வழிகாட்டிகளும் கொண்டு போனாங்க. காசியில் நாங்கள் முதல்ல போய் அந்த ரயிலில் போகும், இங்கேருந்து தலைவரெல்லாம் வழி அனுப்பி வச்சாங்க. ஒவ்வொரு ரயில் நிலையத்துலேயும் கூட இந்த தமிழ்நாட்டிலேருந்து வராங்கன்னா அங்கே உள்ளவங்க மக்கள் வந்து வரவேற்பு கொடுத்தாங்க. காசியில் போய் இறங்கும்போது பெரிய மேளதாளத்தோடு வரவேற்று அழைச்சி கொண்டு போனாங்க. காசி கோயில் அந்த சமயத்தில் நாங்கள் முதல்ல போகும்போது அப்போ தான் காசி கோயில் வந்து நமக்கு இங்கேருந்து போனால் எல்லாம் தெரியும். காசியில் வந்து காசி விஸ்வநாதர் கோயில், அன்னபூர்ணி அம்மன் கோயில் எல்லாம் போகும்போது ஒரு சின்ன சின்ன தெருக்கள் வழியாக தான் போய் சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு இருந்துச்சு. ஏன்னா நெருக்கமாக வீடுகள் அமைஞ்சிருக்கும் அந்த பகுதி.
ஆமாம், 5000 ஆண்டு வரலாறு கொண்ட ஒரு நகரம்.
ஆனால் ஆமாம், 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 ஆமாம்,
உலகிலேயே தொன்மையான ஒரு நகரம் வந்து காசி நகரம். ஆமாம், அது அப்போ வந்து அன்னைக்கு இந்த மாதிரியான வாகன இது இல்லை. அது மாதிரி மக்கள் தொகையும் வந்து அங்கே தான் அதிகமாக இருந்தது. அவங்களால் கட்டுப்படுத்தவே முடியாமல் இருந்தது.
ஆமாம், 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 ஆ
ஆனால் மோடி அவர்கள் மேற்கொண்ட சில முயற்சிகள் காரணமாக அங்கே உள்ள அந்த வீடுகள்லாம் விலைக்கு வாங்கப்பட்டு அது ஒரு அறக்கட்டளை மூலமாக விரிவுபடுத்தப்பட்டு புனரமைக்கப்பட்ட ஒரு காசி நகரத்தை நீங்கள் எப்படி முதலாண்டு சென்றீர்களோ, நான் அலுவலக ரீதியாக இரண்டாம் ஆண்டு தமிழ் சங்கத்தில் பங்கேற்றேன்.
ம். ஆ அதான். ஆமாம்,
அப்பொழுதுதான் அந்த பிரம்மாண்டத்தை பார்க்க முடிந்தது மிக அருமையாக.
ஆமாம், ஆமாம்.
இதில் சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரதமருடைய சொந்த தொகுதி வாரணாசி தொகுதி.
ஆ ஆமாம், ஆமாம்.
ஆகவே அவர் எனக்கு மனதுக்கு நெருக்கமான தமிழ் மக்கள் இந்த தமிழ் கலாச்சாரம், காசியுடனான கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அவர் தோன்றி அதை செயல்படுத்தினார். அது அந்த பிரம்மாண்ட ஏற்பாடுகளை நானும் பார்த்துருந்தேன்.
காசி கோவில் வந்து அந்த இப்போ நம்ம திருச்செந்தூரில் கடற்கரையெல்லாம் தண்ணியில் புனித நீர் தலையில் தெளிச்சுட்டு கோயில் போவாங்க, குளிச்சுட்டு எல்லாமே. அதே மாதிரி கங்கை நதி கரையில் இருந்து கோயில் போகிறதுக்கு குறுகலான வழியாக இருக்கும். பிரதமர் என்ன பண்ணாருன்னா அதை பெரிய காரிடார் மாதிரி பெரிய படித்துறையை பெரிய அகலப்படுத்தி அப்படியே போயிட்டு கோயிலுக்கு போகிற மாதிரி மாற்றி வச்சுருந்தார். அந்த மாதிரி வழிபடுவதற்கும் எளிமையான ஒரு இடங்களெல்லாம் பெரிய அளவில் பெரிதுபடுத்திட்டாங்க. பட் அது மட்டும் இல்லாமல் அந்த கலாச்சார தொடர்பும் இருக்கணுங்கிறக்காக தான் கலை நிகழ்ச்சிகள், அது தமிழ்நாட்டிலேருந்து போனவுடைய கலை நிகழ்ச்சி, உத்தரப்பிரதேச நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி இதெல்லாம் நடத்தினாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த காசியில் மெயினாக வந்து கங்கை தான் புனிதமாக கருதி வழிபடுவாங்க. கங்கையை வந்து பார்க்குறதுக்கும் ஒரு பெரிய போட்லலாம் ஏற்பாடு ஆரத்தி எடுப்பாங்களே கங்கையில், அந்த இதுவும் கொண்டு போனாங்க படித்துறை மூலமாக. அந்த எல்லாம் அழைச்சிட்டு போய் இருக்காங்க. அதுபோக இந்த காசி மட்டும் இல்லாமல் பிரயாக்ராஜ் அந்த திரிவேணி சங்கமத்தில் போய் நீர்வாடுவதற்கு உள்ள வசதிகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு முக்கிய பிரமுகர்கள் அவங்களுக்கு என்ன ஏற்பாடு பண்ணாங்களோ அந்த ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ஆமாம், அதாவது பொதுவாக காசிக்கு போகிறவங்க வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் தான் போவாங்க.
ம். ஆமாம், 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 ஆமாம்.
காசிக்கு போனால் திரும்பி வர மாட்டாங்கன்னு சொல்கிற. ஆனால் இந்த பிரதமர் அவர்களின் இந்த காசி தமிழ் சங்கமம் திட்டத்தின் மூலமாக இளைஞர்களும் பல்வேறு துறையில் உள்ளவங்களும் அவங்களுடைய இளம் வயதிலேயே காசியை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பை இது வழங்கியது.
ஆ
வருடத்திற்கு சுமார் 1400 பேர் அளவிற்கு தேர்ந்தெடுத்து அவர்கள் கொண்டு சென்று, இதோ பாருங்கள், வட இந்தியாவிற்கும் தென்னிந்தியாவிற்கும் உள்ள தொடர்பு, அந்த வரலாற்று பிணைப்பை, அந்த கலாச்சார பிணைப்பை நீங்கள் பாருங்கள் என்று அதை காட்டினாங்க.
ஆமாம்.
அதுக்கான கட்டமைப்பு வசதிகளை மிக பிரமாண்டமாக செய்திருந்தார்கள். பாதுகாப்பு அழைத்து சென்றவர்களுக்கு ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாத அளவிற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
அது பற்றி சொல்லுங்கள்.
அதாவது இடத்துக்கு வந்து ஒரு விவிஐபி வந்தால், ஒரு அமைச்சர் அளவுலையோ ஒரு பிரதமர் அளவுலையோ வந்தால் எப்படி வரவேற்பு கிடைக்கும்? வழிநெடுக போலீஸ் அதிகாரிகள், துப்பாக்கி ஏந்திய போலீஸ் அதிகாரிகள், பஸ்ஸில் கூட பாதுகாப்பு அதிகாரிகள் அப்படிலாம் வச்சுருந்தாங்க. ரயில் நிலையத்தில் பெரிய வரவேற்பு, அந்த மாதிரி வரவேற்பு இந்த மாதிரி சாதாரண ஆட்கள் கிடைக்குது. அதான் மெயின். முக்கிய பிரமுகர்கள் கிடைக்கலாம், அமைச்சர்கள் கிடைக்கலாம். சாதாரணமாக போகிற ஒரு ஆன்மீக யாத்திரை போகிறவங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சி இதான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பெரிய அளவில் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி ஒவ்வொரு நிமிடமும் இவங்க இப்போ எங்கே இருக்காங்க, எப்படி போகிறாங்க, ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு திட்டமிட்ட நிகழ்ச்சிக்கு போன 10 நிமிஷம் தாமதமானால் கூட உடனே ரிப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரிலாம் ஒரு கண்காணிப்பு. அந்த மாவட்ட கலெக்டர் இத்தனைக்கும் நம்ம இப்போ அந்த பக்கத்தில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் அங்கே கலெக்டராக இருக்காருங்க. அந்த மாதிரிலாம் இந்த ஆயத்து பண்ணியிருக்காங்க.
இப்போ அவர் வந்து ஆணையராக இருக்கிறார்.
அப்படிலாம் போட்டு அவங்க வரவேற்பு கொடுத்தாங்க. காசியில் உள்ள கோயில் மட்டும் அங்கே நம்ம காசிக்கு இன்னொரு முக்கிய தொடர்பு வந்து கவிஞர் பாரதியார் வந்து அங்கே வாழ்ந்தார் கொஞ்ச நாள். அவங்களுடைய உறவினர் மாமா மட்டும் வாழ்ந்தார்.
ஆமாம், அவங்களுடைய அத்தை வீட்டில் போயிருந்தார்.
அந்த பகுதிக்கு நம்ம போக முடியாது. அங்கே தான் அந்த அனுமான் காட்டு பக்கத்தில் இருக்குது அவர் வீடு, போகிற வழியில் இருக்குது.
ஆமாம்,
அதுவும் போய் அழைச்சிட்டு போனாங்க. அவங்க உறவினர்கிட்ட பேச முடிஞ்சது. அவர் தங்கின இடம், அவர் என்ன அவங்க அவரை பற்றி சொன்ன பழைய நினைவுகள், அவர் அந்த பனாரஸ் இந்து பொழுது அவர் கொஞ்ச நாள் இருந்தார், படிச்சிருந்தார்.
படிச்சிருக்காரு.
ஆனால் அங்கே உள்ள அவருடைய நினைவுகள் எல்லாமே பார்க்க முடிஞ்சிச்சு. அது ஒரு பெரிய இது. ஏன்னா பாரதியாரை பற்றி இப்போ தான் படிக்கிறோம் எல்லாமே. ஆனால் நேரடியாக நம்ம போய் அவர் தங்கி வாழ்ந்து இருந்த இடத்த நம்ம என்னென்ன பாட்டு அங்கே இருந்துகிட்டு என்ன பாட்டெலாம் எழுதினார், அதெல்லாம் கூட சில இதெல்லாம் இப்போ அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க சொந்தக்காரங்கெல்லாம். அந்த மாதிரி இருந்துச்சு. தலைப்பா வச்சு தாடி மீச படம் எல்லாமே அங்கேருந்து எடுத்து இங்கே யாருக்குமே அவர் தெரியல, என்ன செய்கிறாருன்னு தெரியல, உடல்நலம் இல்லாமல் இருக்காருன்னு தெரியல. அதனால் அவர் பாரதிதாசன் அங்கேருந்து கேட்டு அந்த அப்பா அவர் அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பினார். அந்த படம் தான் இன்றைக்கி எல்லாட்டையும் இருக்குது. அந்த மாதிரி தகவலாம் கிடச்சிச்சு சொன்னாங்க. அப்படி அது ஒரு முக்கியமான இது. இந்து பல்கலைக்கழகத்தில் வந்து நிகழ்ச்சிகள் முடிஞ்ச பிறகு தான் பிரயாகராஜ் திரிவேணி சங்கமம், பிறகு அப்போ வந்து அயோத்தி கோவில் வந்து கட்டி முடிக்கும் தருவாயில் இருந்துச்சு. அப்போ வந்து எல்லோரும் போய் பார்க்க அழைச்சிட்டு போனாங்க. அது அந்த பிரம்மாண்ட கட்டுமானத்தையும் அப்போ பார்க்கும்போது அயோத்தி நகரம் அப்போ எப்படி இப்போ வந்து ஸ்மார்ட் சிட்டியாக வந்துட்டு அப்போ அதை எப்படி உருவாக்குனாங்க. ஏன்னா அங்கே உள்ள ரயில் நிலையம், அந்த அயோத்தி கோயிலுக்கு போகிற பாதையெல்லாம் அப்போ தான் உருவாக்கப்பட்டு இருந்துச்சு. அதாவது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு இப்போ இந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு, ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் காசினா ஒரு ஆன்மீகம் எல்லாம் தெரியும் இருந்தால் கூட அதிகம் போகாட்டா கூட தெரிஞ்சிருப்பாங்க. இப்போ வந்து அதிகம் போகிற வசதி இருந்தால் கூட மக்களுக்கு தெரிந்து கொள்ளும் ஆர்வம் வந்து குறையா இருந்துச்சு. அதை வந்து மீட்டெடுக்க வகையில் இந்த கலாச்சார பயணமாக இது வந்து அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி.
இதை வந்து சென்னை ஐஐடி வந்து ஏற்பாடு செய்கிறாங்க.
ஆமாம். ம்.
அதுவும் கூட ஒரு அந்த அருமையாக அந்த நிகழ்ச்சி அமைகிறதுக்கு காரணமாக இருந்தது.
ஆமாம். செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் ஐஐடி பண்ணுறது.
ஆமாம், ஐஐடி அவங்க தான் அந்த என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க செய்கிறாங்க.
ஆமாம். இல்லை இல்லை, அது இன்னொன்று, அந்த அவங்க அயோத்தியில் வந்து அந்த அந்த கோயிலுடைய அடித்தளம் இருக்குல்ல, ராமர் கோயிலுடைய அடித்தளத்துக்கு வந்து எப்படி கட்டணுங்கிற ஒரு கட்டுமான பொறியியலை வந்து வடிவமைச்சு கொடுத்தது சென்னை ஐஐடி. அந்த கீழே பெரிய ஒரு மலை மாதிரி காங்கிரீட்டு கீழே அமைச்சிருக்காங்க. 1000 வருஷம் ஆனாலும் அந்த இதை அசைக்க முடியாத மாதிரி ஒரு காங்கிரீட்டு, அதுக்கு மேலே பித்தளை தகடு இதெல்லாம் அமைச்சு அவங்க தான் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவங்களுடைய ஈடுபாடு, சென்னை ஐஐடியினுடைய பங்கு ரொம்ப அங்கே இருக்குது. காசியிலும் சரி இங்கேயும் அந்த மாதிரி இருக்குது.
இப்போ இந்த 4வது பதிப்பில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சியை நம்ம கண்டிருக்கிறோம்.
ம்.
மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்போ நம்ம இப்போ வந்து தமிழ்நாட்டிலேருந்து காசிக்கு போகிறோம். மாதிரி காசியில் இருக்கிறவங்களும் இங்கே கொண்டு வராங்க. வட இந்தியாவிலேருந்து நான் ராமேஸ்வரத்துக்கு கன்னியாகுமரிக்கு அழைச்சிட்டு வர திட்டம் வச்சுருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி அங்குள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு 1500 மாணவர்கள் தமிழ் கற்றுக்கொள்ளும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ம்.
அதனால் தமிழ் மொழி இன்னும் வட இந்தியாவிலையும் பரவுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பை வந்து இருக்குது.
ம். ம்.
இந்த காசி தமிழ் சங்கமத்தை பார்க்குற வட இந்தியர்களும் தமிழ்நாட்டையுடைய அருமையை தெரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு வாய்ப்பாகவும் இது அமையுது. ஸோ இது ஒரு கலாச்சார பரிமாறிக்கொள்ளும் ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது.
ம். காசி ராமேஸ்வரம்னு சொல்லுவாங்கள்ல, காசிக்கு போனால் ராமேஸ்வரத்துக்கு போகாமல் வீட்டுக்கு வர மாட்டாங்க இந்த தமிழ்நாட்டுக்காரங்க. அதே மாதிரி அந்த இது அவங்களுக்கும் வட இந்தியர்களுக்கும் அது ஒரு புனித பயணமாக இருக்குது. அது ஒரு முக்கியமான, ஆமாம், அது முக்கியமான.
இந்த ஆண்டுடைய கரு வந்து தமிழ் கற்போம்.
ஏன்னா வட இந்தியாவில் வந்து தமிழை வந்து பரப்புறதுக்கு இது ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஏற்கனவே நான் முதல் இதில் போகும்போதே நாங்கள் தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் ஹிந்தி பேசாத மாநிலங்களில் ஹிந்தி மொழியை வந்து கற்பதற்கு தான் மகாத்மா காந்தி வந்து தட்சிண் பாரத் இந்தி பிரச்சார சபா தொடங்கினார். அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகி இப்போ டீம்டு யூனிவர்சிட்டி வரைக்கும் வந்துட்டு அது நூற்றாண்டுக்கு ஆண்டுட்டு அந்த ஆள். இதே மாதிரி வட மாநிலங்களில் உள்ள மக்களுக்கு தமிழை கற்பதற்கு தமிழ் பிரச்சார சபா அமைக்கணும்னு சொல்லி நான் முதல் தகவல் அனுப்பினேன். பட் சில அமைச்சர்கள் சார்பில் வந்து அது பரிசீலனைக்கு மாதிரிலாம் செய்தி பத்திரிகை வந்துச்சு. பட் அதிகாரப்பூர்வமாக என்ன பண்ணுறாங்க அது தெரியல. இந்த மாதிரி நிகழ்ச்சி மூலம் இப்போ 4வது பதிப்பில் வந்து மைய கருத்தாக தமிழ் கற்கலாம் வச்சுருக்காங்க. புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து இங்கேருந்து அங்கே போகிறாங்க, அங்கேருந்து அதிகமாக உத்தரப்பிரதேசம் பீகாருங்கெல்லாம் இங்கே வராங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும் அந்த மாதிரி தமிழ் கற்கிறது. இப்போ பிரதமர் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் தமிழ் மொழியை பற்றி பேசிட்டு, இப்போ கூட ராமர் கோயில் பேசும்போது நம்ம உத்தரமேரூரில் தமிழில் ஜனநாயகத்தின் தூணாக உள்ள அந்த இதில் கல்வெட்டில் உள்ள குடவோலை முறை தேர்தல் நடந்ததை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதனால் அது வந்து இந்த ஒரு நிகழ்ச்சி மூலம் இன்னும் தமிழ் மொழியுடைய பரவல் வந்து வட இந்திய பகுதிகளில் அதிகரிப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி அங்கேருந்து மாணவர்கள் அங்கே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பல்வேறு பல்கலைக்கழகங்களில் வந்து இங்கே தங்க வச்சு இங்கே தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் தமிழ் கலாச்சாரங்களை தெரிய வைக்கிறதுக்கும் இந்த காசி தமிழ் சங்கமம் 4ல் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ வந்து தமிழ் கற்போம், தமிழ் கற்கலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. இதே மாதிரி அகத்தியர் பயணம் அப்படிங்கிற ஒரு பயணமும் இந்த காசி தமிழ் சங்கமத்தில்.
ஆமாம், தென்காசியிலேருந்து காசிக்கு போகிறாங்க. காசிக்குன்னு போகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா தென்காசி வந்து இப்போ அதை பார்த்து இங்கே பண்ணது. அங்கே வந்து படையெடுப்புலாம் இருக்கும்போது தான் மன்னர் வந்து இங்கே பராக்கிரம பாண்டியன் வந்து இந்த மாதிரி பெரிய அளவில் ஒரு கோயிலை கட்டினார்.
பிரதமர் வந்து எப்பொழுதுமே காசியில் வந்து அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறது வழக்கம். இந்த முறை வந்து பிரதமர் வந்து ராமேஸ்வரத்தில் இதோட நிறைவு நிகழ்ச்சியை கொண்டு வர்றார். அப்படின்னா இது வந்து ஒரு சுற்றுப்பயணம் மாதிரி தான். இங்கேருந்து வெறுமனே காசிக்கு மட்டும் கொண்டு போகாமல் அங்கேருந்தும் இங்கே வந்து
நம்ம மட்டுமே இங்கேருந்து மட்டுமே போயிட்டுருக்கிற மாதிரி அங்கேருந்து வராங்க. அந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் போகிற மாதிரி அவங்க.
ஸோ அவங்களும் வட இந்தியர்களும் தமிழ் கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஆமாம் ஆமாம். ஏன்னா காசி யாத்திரைங்கிறதே பெரும்பாலும் போகிறது வந்து தென் மாநிலங்களில், தமிழ்நாட்டில் தான் அதிகம் பேர் போவாங்க. அது அந்த இதை தான் மீட்டு கொண்டு வந்திருக்கோம், தொடர்ந்து கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதை பின்பற்றி மற்ற மாநிலங்களும் போக ஆரம்பிச்சிட்டாங்க. காசிக்கு போய் அப்படியே அயோத்தி பார்க்குற அந்த மாதிரி ஒரு டூர், ஒரு ஆன்மீக சுற்றுலா மாதிரி போயிட்டுருக்காங்க.
காசி விஸ்வநாதர் கோயில் வந்து 20,000 30,000 பக்தர்கள் வந்த இடத்துல இப்போ வந்து 3 லட்சத்துலேருந்து 7 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு வரக்கூடிய அளவிற்கு கூட்டம் வருது.
ம். அங்கேயும் அந்த காசி கோயிலோட பக்தர்களுக்கெல்லாம் அந்த நம்ம தமிழ்நாட்டு கோயில்களில் திருப்பதி கோயில் வழங்குற மாதிரி அன்னதானம்லாம் மதியம் தமிழ்நாட்டு சாப்பாடே கொடுக்குறாங்க, கோயிலே கொடுக்குறாங்க.
கொடுக்க
அந்த மாதிரிலாம் பண்ணிடுறாங்க. அங்கே கிட்டத்தட்ட போனாலே ஒரு தமிழ்நாட்டுக்கு உரிய சூழ்நிலை தான் இருக்குது. அந்த அந்த கோயிலில் பார்க்குறவங்க, பூசை பண்ணுறவங்க, நகரத்தார் அந்த மாதிரிலாம் பார்த்தா தமிழ்நாட்டுக்குரிய சூழ்நிலை தான் இருக்கும். வட இந்திய கோயிலுக்கு போனோங்கிற உணர்வு வந்து இருக்காது.
உணர்வு இல்லை. அங்கே அருகில் உள்ள விசாலாட்சி கோயிலை பார்க்கும்போது ஒரு தமிழ்நாட்டு கோயில் மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், சலாச்சி கோயில், ஆமாம், அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்கும், எல்லா கோயிலும் இருக்கும்.
அப்போ இந்த காசி தமிழ் சங்கமம் 4 வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிறதுல எந்த ஒரு
ஆமாம், ஏன்னா இது தமிழை முன்னிலைப்படுத்தி இந்த இந்த 4வது பதிப்பு வந்து வச்சுருக்காங்க. அதனால் அதை வந்து மிகப்பெரிய வெற்றி பண்ணி மக்கள், மாணவர்களுக்கு மத்தியில் வட இந்திய மாணவர்களும் தமிழுக்கு ஒரு ஆர்வத்தையும் கற்பதற்கான இதையும் தூண்டும் இந்த 4வது பதிப்பு.
காசி தமிழ் சங்கமம் உண்மையிலேயே ஒரு நல்ல சங்கமமாக அமைய வேண்டும்.
காசி
எங்களுடன் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி.